திருவாரூரில் உள்ள தொகுதியில் முதலமைச்சர் துறையின் கீழ் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியரக கூட்டரங்கில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் துறையின் கீழ் பெறப்பட்ட மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட வருவாய் அலுவலர் பொன்னம்மாள், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து மற்றும் மாவட்ட ஊராட்சித் தலைவர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்வில் உரையாற்றிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் கலைவாணன், தமிழக முதலமைச்சரின் தேர்தல் பரப்புரையின் போது பெறப்பட்ட மனுக்கள் மீது 100 நாட்களில் தீர்வு காணப்படும் என தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்று கையெழுத்திட்ட முதல் 5 கோப்புகளில் உள்ள தொகுதியில் முதலமைச்சர் என்கிற புதிய துறையினை உருவாக்கி அதற்கென சிறப்பு அலுவலர்களை நியமிக்கப்பட்டு 10 தினங்களுக்குள் குறைதீர்ப்பு பணிகள் துவங்கப்பட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க துவங்கி வைத்தனர். அந்த வகையில் திருவாரூர் மாவட்டத்தில் இன்று வரை 7711 மனுக்கள் பெறப்பட்டுள்ள நிலையில் முதற்கட்டமாக 168 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் 116 பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை, ஆதரவற்ற விதவை உதவித்தொகை, முதிர்கன்னி உதவித்தொகை, மாற்றுத்திறனாளி உதவித்தொகை உள்ளிட்ட உதவித்தொகைகள் வழங்கப்பட்டது. மேலும் சாலை மேம்பாடு, குடிநீர் வசதி போன்ற அடிப்படை வசதி வேண்டி பொதுவான கோரிக்கைகள் வரப்பெற்றவை பரிசீலிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்வை திட்ட இயக்குநர் தெய்வநாயகி, மாவட்ட சமூக பாதுகாப்பு திட்டத்தின் தனித்துணை ஆட்சியர் கண்மணி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் புண்ணியக்கோடி, திருவாரூர் வருவாய் கோட்டாட்சியர் பாலச்சந்திரன், மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் கலியபெருமாள், திருவாரூர் ஒன்றிய குழு தலைவர் தேவா, கொரடாச்சேரி ஒன்றிய குழு தலைவர் பாலச்சந்திரன், பழனியாண்டவர் திருக்கோவில் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் பிரகாஷ் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
அவர்களை தொடர்ந்து திருமக்கோட்டை சின்ன பொண்ணு அவர்களை தொடர்ந்து புலிவலம் அசோக்குமார்.